ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா சிவபெருமான வழிபடுறவர்களாக இருக்கட்டும், இல்லை அவரவருக்கு பிடித்த தெய்வங்களை வழிபடுபவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் என்றைக்குமே மனிதர்கள், அதாவது மனிதர்களே நிறைய பேர் சொல்கின்ற அந்த கட்டுக்கதைகளை நம்பி வாழ்க்கை மற்றும் என்றைக்குமே இழந்து விடாதீர்கள். ஏன்னா எந்த ஒரு மனிதனாலும் பிற மனிதர்களுடைய அந்த தீர்மானத்தை அவர்களால் கூற முடியாது. சில மனிதர்கள் செய்கின்ற சில தவறுகளால் மற்ற மனிதர்களும் ஏமாந்து வாழ்க்கையில பின்னோக்கியே சென்று கொண்டிருக்கின்றனர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையானது ஒரு கட்டத்தில் மோசமான நிலைக்கு போகுதுன்னா அந்த நிலையை நம்ம எப்படியாவது போக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மற்ற மனிதர்களை நாடி செல்வோம். அதாவது இந்த பரிகாரம் செய்யணும், இல்லை இப்படி பண்ணணும் அப்படின்னு நிறைய விதமான விஷயங்களில் ஜோதிட பார்க்க அப்படின்னு நாம் போவோம். அப்படி போனாலுமே ஒன்றே ஒன்று மட்டும் நம்ம என்றைக்குமே நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். நம்ம எங்கே போய் என்ன பரிகாரம் செய்தாலும் நமக்கு எதுவும் நடக்க போகிறது கிடையாது. நல்லது அப்படிங்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, உங்களுக்கான நேரம் வரும் பொழுது தான் உங்களுடைய நிலையானது அந்த இடத்துல இருந்து மாறும். அது வரைக்கும் நீங்கள் இப்போ என்ன பணியில் இருக்கீங்களோ அதை நீங்கள் செயலாற்றி கொண்டே இருந்தாலே போதும். அந்த நேர காலம் வரும்பொழுது இறைவன் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பூமியில் பிறப்பானது எடுக்கும் பொழுதே நம்மளுடைய கர்ம வினைக்கான அந்த வாழ்வை நம்மளுக்கு கொடுத்து விடுவார். வாழ்க்கையில் இப்படி போய் நம்மளுக்குடைய இந்த நிலையானதை நம்மளுடைய கர்ம வினைகள்லாம் கழித்ததுக்கப்புறம் அதற்கென்று ஒரு நேரங்காலம் வரும்பொழுது தான் நம்மளுடைய நிலையானது மாறும். இரண்டே இரண்டு விஷயம்தான். மற்றவர்களுக்கு நல்லது செய்யணும், இறைவன் நம்பிக்கை இருக்கணும், அவ்வளோதான். இதை தவிர்த்து வேறு எந்த ஒரு இதாலும் நம்மளுக்கு எந்த ஒரு பலனையும் தரப்போகிறது கிடையாது. இந்த இரண்டு விஷயங்களை இறைவனுக்கு அந்த வழிபாடு நாம் நாம் செய்து கொண்டு வாழும் பொழுதும் சரி, இறைவனை நினைத்து வாழ்வதும், மற்றவர்களுக்கு தேவையான ஏதோ உங்களால் முடிந்த அந்த தர்மங்களை செய்யும் பொழுதும் நம்மளுடைய அந்த கர்ம வினைகளானது படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வரும். எல்லாம் ஒரு மன பதற்றத்திலேயே தான் மனிதர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். ஒரு விஷயத்தில் ஈடுபடுறாங்க, இதை திடீர்னு ஏதாவது அசம்பாவிதம் நடக்குதுன்னா அதற்கு ஏதாவது ஒரு வழி தேடணும் அப்படிங்கிறதுக்காக மற்ற மனிதர்கள் ஏதாவது செய்கின்ற அந்த விஷயங்களை பார்த்து இவர்களும் கவர்ந்து போய் அதனுக்குள் நுழையும் பொழுது இந்த இவ்வாறான விஷயங்களை ஈடுபடுறாங்க. இப்படி நடந்தால் இந்த மாதிரி கோயிலுக்கு போனாலும் சரி, இல்லை இந்த பரிகாரத்தில் இப்படி பண்ணாலும் சரி, உங்களுக்கு செல்வங்கள் பெருகும், உங்களுக்கான வாழ்க்கையில் மேன்மை அடைந்து விடுவார் இப்படின்னு இப்படி இருந்ததுன்னா எல்லாருமே பண்ணி அந்த பலன் அடையலாமே. எல்லாமே ஒரு நம்பிக்கை தான். அந்த பரிகாரத்தை முடிச்சிட்டோம், நமக்கு நல்லது நடக்கணும், அந்த நம்பிக்கையை வைத்து கொண்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் போவீங்க. இதே நீங்கள் அதை பண்ணலைனாலும் அதே தான் பண்ண போகிறீங்க. அதனால் தேவையில்லாத விஷயங்களை ஈடுபட்டு மனதை குழப்பிக் கொள்ளாமல் இருக்கின்ற வாழ்க்கையை எப்படி தெளிவாக நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறத முற்றிலும் உங்கள் மனதிற்குள் புரிய வைத்துக் கொள்ள வேண்டும். அவன் சொல்றான் இவன் சொல்றான்ட்டு தேவையில்லாத விஷயங்களை எப்பொழுதுமே காதிற்குள் போட்டுக்கொள்ளாதீர்கள். உங்களுக்கென்று வாழ்க்கையை இறைவனானப்பட்டவர் உருவாக்கியிருக்கார். அதில் நீங்கள் எப்படி பயணம் செய்யணுமோ அதன் மூலியமாக தான் உங்களுடைய மேன்மையானதை நீங்கள் முற்றிலுமாக அடைய முடியும். அதிலும் நம்ம சிவபெருமான வழிபடுறோம்னா நமக்கு இந்த மாதிரியான எண்ணங்களே வரக்கூடாது. சிவனை நினைக்கிறோமா, மற்ற மனிதர்களுக்கு தேவையானது ஏதோ நம்மளால் முடிந்த அந்த உதவிகளை செய்து கொண்டு வாழ்கிறோமா, அவ்வளோதான் வாழ்க்கை. இந்த ஆசைகளை மறந்து தான் இறைவனானப்பட்ட சிவனையே நாம் நினைக்க ஆரம்பித்திருக்கோம். திரும்ப அந்த ஆசைகளுள்ள போனோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த பரிகாரங்கள் மேற்கொண்டு அப்படி பண்ணால் நம்மளுக்கு இந்த ஆசை கிடைக்குமா அப்படின்னு நம்ம எது நினைத்தாலும் அது நடக்க போகிறது. எல்லாமே செயலில் நாம் செய்தால் மட்டும்தான் அது நமக்கு கைகூடி வரும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். இப்போ ப நம்ம பக்தி செலுத்துகிறோம் அப்படின்னு வாயார சொன்னால் அதை முடியுமா? இறைவனை நினைக்க நினைக்க தான் அந்த பக்தியானது நமக்கு மேலோங்கி அறவிடத்தில் இந்த அன்பானது பெருகி அவரை வழிபடணும், அனுதினமும் அவரை நினைக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசையே நம்ம திரும்ப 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 பண்ணும் பொழுதுதான் அது நமக்கு அந்த பக்தியானது நமக்குள்ள வரும். அதனால பக்தி பண்ண போறேன் பக்தி பண்ண போறேன் அப்படின்னு நம்ம சொல்வதனால எதுவும் வரப்போறது கிடையாது. முழுவதுமே நம்ம இன்னும் மேல் நோக்கி போகாமல் இருப்பதற்கு காரணமே, முழுவதுமாக இறையருள் அப்படிங்கிறத உணர்வதற்கு காரணமே இதாக தான் இருக்கும். எதற்கெடுத்தாலும் மற்ற மனிதர்களிடம் ஆலோசனை கேட்பது இது எந்த வகையிலையுமே மிகையாது. ஒருத்தருடைய எதிர்காலத்தை இன்னொருத்தரால் எப்போதுமே கணிக்க முடியாது. அதை நம்ம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அவரவர் பிழைப்புக்கு அவரவர் நடத்துகின்ற ஒரு நாடகமே தவிர யாரும் இங்கு யாரையும் கணித்து இவர் இப்படி இருப்பார் அப்படிங்கிறத முழுவதுமாக கூற முடியாது. பெரிய பெரிய ஞானிகளுமே மகான்களுமே அவர்கள் வந்து நம்மிடம் இப்படி கூறுவது, அவர்கள் பார்த்தீங்கன்னா இருக்கிற இடமே தெரியாது. அவர்கள் அந்த முக்தி நிலைக்காக மட்டும்தான் அந்த பயணத்தை மேற்கொள்வார்கள். ஏன்னா எல்லாம் உணர்ந்தவர்களே இதை நம்மிடம் சொல்ல மாட்டார்கள், இப்படியெல்லாம் பண்ணாதீர்கள் அப்படி. உண்மையான இறைவன் உங்களுக்குள்ளதான் இருக்கிறார், அவரை தேடுங்கள், அதுதான் நமக்கான ஒரு சிறந்த வழி. அதனால தேவையில்லாததை நம்ம செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம முழுக்க முழுக்க பதிவின் மூலமாக உணர்த்துவது. நீங்கள் இப்போ வாழ்கின்ற இந்த வாழ்க்கையிலையும் சரி, ஒரு தொழிலை தொடங்குறீங்க இல்லை வேறு விஷயங்களை ஈடுபடுறீங்கன்னா அதில் உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய அந்த நம்பிக்கையும் தான் உங்களை மேலோக்கி கொண்டு போகும். அதை தவிர்த்து நீங்கள் இப்படி பண்ணாதான் இந்த காரியம் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ அந்த காரியத்தை பண்ணிட்டும் கூட திரும்ப அதே செயலில் தானே ஈடுபடணும். அதுக்கு முதலே நம்ம நம்பிக்கையுடன் அதை தொடங்கும் பொழுது அதில் நமக்கு வெற்றி காணத்தான் செய்யும். இதை மட்டும் நம்ம என்றைக்குமே தெளிவாக புரிந்து கொள்ளணும். இதை புரிந்து கொள்ளாத மனிதர்கள் தான் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் தடுமாறி கொண்டு இருக்கின்றனர்.
அப்போ அவரவர் பிழைப்பிற்குத்தான் எல்லாருமே ஒரு நாடகமானதை நடத்தி கொண்டிருக்கின்றனர். யாரையுமே இந்த உலகத்தில் கண்ணை மூடிக்கிட்டு நம்பிடக்கூடாது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்மிடம் இருப்பது எல்லாத்தையுமே நம்ம இழந்து போய் தான் இருப்போம். மாய வார்த்தைகள் அப்படிங்கிறது மாய ஆசைகளோடு கலந்தது தான். எதை எப்படி வியாபாரம் செய்து எப்படி விற்க வேண்டும் எல்லாமே மனிதர்களுக்கு அத்துப்படியாகத்தான் மாறிக்கொண்டு வருகின்றது. அதனால் எல்லாம் நம்ம உணர்ந்து கொள்ளணும். இது எதற்காக சொல்கிறேன் என்றால், இப்படி நிறைய பேர் நம்ம பார்த்தீங்கன்னா தவறான வழிகளில் தான் நம்ம ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையானது உங்களுக்குத்தான் தீர்மானித்து கொண்டு அதை எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிறது உங்களுக்குத்தான் முழுக்க முழுக்க தெரியும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். ஈசனை நம்புங்கள், அதுதான் நமக்கான நிரந்தரம். அதை தவிர்த்து இந்த உலகத்தில் நம்மை போல இருக்கின்ற சக மனிதர்கள் யாராலும் நம்மளுடைய வாழ்க்கையை கணிக்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்வானது முன்னாடியே கணிக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருந்திருந்தால் இந்த உலகத்தில் இந்த இடத்துல எவ்வளவோ பேரழிவுகள் நடக்குது. அப்போ அதை முன்கூட்டியே அவரால் உணர்த்த முடியும்ல, ஏன் உணர்த்தலை? எல்லாமே ஒரு சும்மா ஒரு கணிப்பு மூலமாக தான் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். இப்போ ஒரு இடத்துல ஒரு ஜோதிடம் பார்க்க ஒருத்தவங்க வராங்கன்னா அவர்களுடைய முகப்பாவனை எல்லாம் பார்த்து அதற்கேற்றார் போல தான் அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்கும் அந்த இடத்துல. சரிங்களா? இதை முழுக்க முழுக்க உணர்ந்து கொள்வதற்குத்தான் சொல்வது. அதனால் யாரையும் குறை கூறுவதாக நீங்கள் எண்ணிக்கொள்ள வேண்டாம். ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு விஷயம் நல்ல காரியத்தில் ஈடுபட்டாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தில் ஈடுபட்டாலுமே அதில் உங்களுடைய நம்பிக்கையும் இறைவனோட அருளும் இருந்தால் அதில் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அதை தவிர்த்து இப்படி செய்தால்தான் இப்படி நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பிறக்கும் பொழுதே விதியானது நம்மளுக்கு விதிக்கப்பட்டு விடுகிறது. இது இது இப்போ இப்போ நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு இறைவனானப்பட்டவர் அப்பப்போ உணர்த்தி கொண்டு தான் இருப்பார். அதனால் எல்லாம் தெளிவடைந்து எப்படி நடக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படுங்கள். ஒரு விஷயத்தை செய்கிறீங்கன்னா அதில் முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் பொழுது அதில் உங்களுக்கே வெற்றி கிடைக்கும். அதனால் மற்றவர்கள் யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம் அப்படிங்கிறது தான். எவ்வளவோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இப்போ நம்ம வாழ்கின்ற இந்த நாட்டினை தவிர்த்து நிறைய நாடுகள் இருக்குது. அங்கே இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது கடைபிடிப்பது அப்படிங்கிறது அவ்வளோவா கிடையாது. ஏன்னா நம்ம சிவபெருமானை வழிபடுறங்கிறப்ப நம்மளுக்கு எல்லாமே அவர் உணர்த்தி விடுவார். நமக்கு எதுவுமே தே மற்றவர்களை நாடி போய் தெரியணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அப்போ இந்த நாடிலிருந்து நம்ம அந்த நாட்டில் உள்ளதெல்லாம் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா எவ்வளவோ வளர்ச்சி அடைந்து கொண்டு போகுது. அப்போ எல்லாமே அப்போ நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ எப்படி அவங்கெல்லாம் அந்த இதெல்லாம் நம்ம பார்த்து கொண்டு கணித்து கொண்டு தான் நடந்து கொண்டு இருக்கின்றனரா? அவரவர் வேலையை அவர்கள் முழு மூச்சில் நம்பிக்கையோடு செய்கிறாங்க. அதற்கான பலனானது கிடைத்து கொண்டு அவர்கள் வாழ்க்கையை அனுபவித்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றனர்.
இப்படித்தான் வாழ்க்கையானது இயங்கி கொண்டிருக்கிறது. இப்போ சிவபெருமான உணர்ந்தவர்களும் சரி, வாழ்க்கையில் மேன்மை அடைந்தவர்களும் சரி, அவர்கள் கடந்து வந்த பாதையை இறைவன் அவர்களுக்கு உணர்த்துவதையும், அந்த வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள் அவர்களுடைய கடந்து வந்த பாதையை நினைத்து அதில் எப்படி எப்படி அவர்கள் வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துவார்கள். இதுதான் மனிதர்கள் நமக்கு உணர்த்துவதை தவிர என் ஒன்று நடந்து முடிந்ததை தான் நம்மளால் யோசிக்க முடியும். நடக்க போகிறதை யாராலும் கணிக்க முடியாது அப்படிங்கிறத இந்த இடத்துல தெளிவுபடுத்தி கொள்ளணும். ஒரு தொழில் தொடங்கி ஒருத்தங்க பெரிய அளவில் வெற்றி அடைந்து வந்திருக்கிறாங்க. ஆன்மீகத்திலேயும் அதே மாதிரி தான். ஒருத்தங்க சிவபெருமானை உணர்ந்து முழுவதுமாக உணர்ந்து அவரை பற்றின புரிதல் அடைந்து அந்த முக்தி அடைய போகும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த தேவாரம் திருவாசகம் இப்படின்னு இறைவனே நமக்காக இயற்றப்பட்ட அந்த நூல்களை நாம் மனிதர்கள் வாயிலாக இறைவனே நமக்கு உணர்த்தி விட்டு போயிருக்காரு. அப்போ நம்ம அந்த நூல்களை படித்து புரியும் பொழுது நமக்கு இறைவனோட புரிதல் இருந்தால் மட்டும்தான் முழுமையாக புரியும். இல்லைன்னா இது என்னமோ அப்படின்னு நம்ம கடந்து போயிடுவோம். அப்போ அவரை பற்றின அந்த தேடல் அப்படிங்கிறது நமக்கு அதிகரிக்க அதிகரிக்க தான் அவரை முழுவதுமாக நம்ம உணர்ந்து பக்தி செலுத்த முடியும். அதுபோல தான் வாழ்க்கையிலையும் ஒரு தொழில் தொடங்கினாலும் சரி, ஒரு வேலைக்கு நாம் சேர போனாலும் சரி, அந்த இடத்துல நம்மளுக்கு அந்த புரிதலின் மூலமாக தான் நம்ம மேன்மை அடைய முடியும். நம்ம மனக்கணக்கு போடுவோம், இப்படி செஞ்சால் அப்படி செஞ்சால் நம்மளுக்கு போயிடலாம் அப்படின்னு. ஆனால் அது செயலில் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு அது தீர்வாகும். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ மனிதர்கள் கணித்து சொல்கிறார்கள் என்றால் இந்த இந்த ஆலயத்திற்கு சென்று வாருங்கள், இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்வதனால நமக்கு நன்மைகள் நடக்க போகிறது எந்த வகையிலும் கிடையாது. இந்த இது இந்த பயிற்சி நடக்குது அந்த பயிற்சி நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனால் மனிதர்கள் செயலின் மூலமாக தான் வெற்றி காண முடியும். அது நடக்குது, ஒரு பாட்டுக்கு அது பாட்டுக்கு நடக்குது. அதை நம்ம எந்த வகையிலையுமே தொந்தரவு செய்யப்படுறது கிடையாது. நம்ம நன் நல்ல வழியில் நேர்மையாக நம்மளுடைய வழியை பின்பற்றி நம்ம போகும் பொழுது அதில் நமக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். அப்படி பரிகாரம் செய்து தான் வாழ்க்கையில் மேன்மையடைய முடியும்னா கஷ்டப்படுற மக்களுக்கு போய் உங்களால் முடிந்த அந்த உதவிகளை செய்யுங்க. இதற்கு மேலே இந்த உலகத்தில் பெரிய பெரிய பரிகாரம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. சக மனிதனுக்கு அவனுடைய சங்கடத்தை போக்கி தர்மம் செய்யும் பொழுது அவனுடைய நிலையை உயர்த்துவதுதான் இந்த உலகிலேயே பெரிய பரிகாரம். எவ்வளவு காசு பணம் இருந்தாலுமே இப்போ நோயானது வந்துவிட்டால் அந்த காசு பணம் இருந்தாலும் அதெல்லாம் நம்மளால் அனுபவிக்க முடியுமா? இஷ்டத்துக்கு இப்போ நோய் இல்லாதப்ப என்ன வேணாலும் சாப்பிடலாம். அப்போ எல்லாமே நம்மிடம் இருக்கும் பொழுது அந்த நோயானது வந்துருச்சுன்னா சாப்பிட முடியுமா? அப்போ எல்லாமே உணர்ந்து செயல்படணும். தர்மங்கள் செய்யுங்க, இறைவனை நினைங்க. இதற்கு மேலே உலகத்தில் எதுவும் பெரிது கிடையாது. அதை மட்டும் நன்றாக புரிந்து கொண்டு நடங்கள். எப்பொழுதும் தேவையில்லாத எந்த ஒரு தவறான மனிதர்கள் சொல்கின்ற அந்த போக்கில் போய் உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே சீரழித்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.